வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மரக்கன்று நடுற சேவையில் ஈடுபட்டிருக்கோம். இன்றைக்கி நம்மளுடைய கார்த்திக் நண்பர், தாம்பரம் கார்த்திக் நண்பர், உதவ நண்பர் கார்த்திக் வந்து பல சேவைகளை பண்ணிகிட்ருக்காரு. அந்த பல சேவைகளுக்கு நடுவில் அவரும் வந்து ஒரு அலுவலகத்தில் பணிபுரிகிறார். இருந்தாலும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சேவை செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த ஆகஸ்ட் 15 தினத்தை முன்னிட்டு அவங்களுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து நம்ம ட்ரீ பேங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா பறவைகளுக்கு உணவு தரங்க கனிமரங்கள் வந்து இன்றைக்கி நம்ம வழங்கியிருக்காங்க. அவங்களே நம்ம வாகனத்தில் வந்து நாட்டாங்களை பார்த்து இப்போ ஒரு 10,000 ரூபாய் மதிப்புக்குள்ள மரக்கன்றுகள்லாம் வாங்கி நம்ம வாகனத்தில் வந்து ஏற்றி இந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து பறவைகளுக்கு உணவு தானம் பண்ணுறதுக்கான தினமாக வந்து அவங்க கொண்டாடணும்னு நினச்சி இந்த கார்த்திகனுடைய நண்பர்கள் வந்து வழங்குறாங்க. கார்த்திக் நண்பர்களுக்கும் அவருடைய நிதி உதவி வழங்கி கார்த்திகை வந்து தினமும் வந்து அவர் உற்சாகப்படுறவங்களுக்கும் அந்த சமூக பணியில் இருக்கிறவங்களுக்கு தேவையான நண்பர்களுக்கு தேவையான உதவி செய்யும் இந்த கார்த்திக் நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய ட்ரீ பேங்க் சார்பிலையும் கலாம் சார் சார்பிலையும் வந்து பெரும் நன்றி தெரிவித்து, எப்படின்னா பூமிக்கு தானம் பண்ணணும், மக்களுக்கும் தானம் பண்ணணும், இந்த பறவைகளுக்கு உணவு தானம் பண்ணணுன்ற இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கிற இந்த கார்த்திக் நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய ட்ரீ பேங்க் சார்பில் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். முல்லைவனம் tree bank.